ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உறுதி. பொதுவாகவே கேட்டை கோட்டை கட்டியாலும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது புதனுடைய நட்சத்திரமானது இது. இது ரெண்டாவது முழு நட்சத்திரம் புதன் இது. அப்போது இந்த விருச்சக ராசி செவ்வாயுடைய வீடு, செவ்வாயுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேட்டை நிச்சயமாக வந்து பலம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? பலம் பொருந்தியதுன்னா அறிவிலும் சரி செயலிலும் சரி பல மடங்கு பலம் பொருந்தியவர்கள். எதற்கும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் சளைச்சவங்க கிடையாது. எந்த விதமான விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமை நிச்சயமாக இருக்கும். எதையுமே வந்து மேனேஜ் பண்ணுற அதை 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 அணுகக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கும். எந்த விஷயத்துக்குமே எதை பார்த்தும் சளைச்சவர்கள் கிடையாது. எல்லாத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதாவது அறிவிலும் சரி வலுவிலும் சரி இரட்டிப்பு வலு கொண்டது இந்த கேட்டை நட்சத்திரம். ஏன்னா புதன நட்சத்திரநாதனாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் அறிவு வலு கொண்டிருப்பார்கள். அறிவு வலுனா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து யோசித்து சரியாக செயல்பட்டு அதில் வெற்றி பெறுறதுக்கான அந்த புத்திசாலித்தனம் இருக்கும். செவ்வாயை ந ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இதே நட்சத்திரம் வலு பொருந்தியதாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய மனோ உறுதி, உடல் வலு, மனதிடம் என பல நிலையிலும் வலு பெற்ற ஒரு அமைப்பு. அதனால் இதுவரை பல பிரச்சனைகள் நிகழ்காலத்திலும் உங்களுக்கு பிரச்சனை போயிட்டுருக்கலாம், கடந்த காலகட்ட பிரச்சனைகளும் மிகுதியாக இருக்கலாம். அது எல்லாமே நிச்சயமாக நீங்கும். உங்களுடைய பல நாள் கவலை கஷ்டங்கள் கட்டாயமாக நீங்கும். சிலருடைய மனதில் இருந்தும் அந்த கனவு நிச்சயமாக நிறைவேறும். சிலரது எண்ணங்கள் இப்போ செயல்படும். எல்லா விதத்திலும் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. மனதளவில் குழப்பம், கவலை, பயம் என உங்களுக்கு ஒரு தெளிவற்ற நிலையில் இருந்திருப்பீங்க. அது முற்றிலும் விலகும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். தைரியமாக இருப்பீங்க. இன்னும் இன்னும் கூடுதல் வேகம் அதிகரிக்கும். ஆல்வேஸ் பலம் பொருந்திய உங்களுக்கு சரியான சந்தர்ப்பம் இது. அடுத்த ஓராண்டு காலகட்டம் சரியான முன்னேற்றம் உண்டு. வெற்றி மழையில் நனைய தயாரானே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய செயல் அந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய இதுவரையிலும் வந்து சாதுவாக அமைதியாக ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்தவங்க கூட இப்போ வந்து திறன்பட செயல்படுறது, தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறது, தன்னுடைய பலத்தை வெளிப்படுத்துறதுன்ற போது அவர்களுடைய செயல்பாடு சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு வியப்பை கொடுக்கும். அது ஒரு அதிசயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இவங்களா இந்த அளவுக்கு டேலண்டான பர்சன், பார்க்குறதுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்தாங்க, இவ்வளோ திறமையா அப்படின்ற மாதிரி சிலர் வாயடைச்சு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆளுமை, அந்த ஒரு பொறுப்புணர்வு, உங்களுடைய பொறுப்பை பார்த்து வியந்து போவாங்க. அந்த மாதிரி எவ்வளோ வியப்புக்களை ஆளாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. வெற்றியை தன் வசப்படுத்தக்கூடிய அந்த தைரியம் இருக்கும். எதுக்கும் பயப்பட வேணாம். கை இது கை அதாவது உங்களுடைய கை கூடக்கூடிய பலன்கள் நிச்சயமாக உண்டு. சுப காரியங்கள் உண்டு. மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் அதி சிறப்பாக இருக்கும். குறை சொல்ல முடியாத அளவுக்கு பக்காவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளும் இனி நல்லாயிருக்கும். தைரியமாக இருப்பீங்க. ஒரு விதத்தில் வீரியமிக்கவர்களாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, விடாத முயற்சி செய்வாங்க, வெற்றி பெற துடிப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் மிகுதியாக இருக்கும். சோம்பேறித்தனம் முற்றிலும் விலகும். இதுவரையிலும் வந்து சோம்பல் சோர்வு கண்டிப்பாக இருந்திருக்கும், கட்டாயமாக இல்லைன்னா சொல்ல முடியாது. விருச்சக ராசி சோம்பல்ல இருந்து விடுபடக்கூடிய காலகட்டமே இது. அப்போ இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இது யோகத்தை தரும், ஏற்றத்தை தரும், வளர்ச்சியை தரும், எல்லா விதத்திலும் முன்னேற்றத்தை தரும். இந்த தமிழ் புத்தாண்டு அடுத்து ஓராண்டு காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் விபரீத ராஜயோகம்னு சொல்லக்கூடிய வெற்றி மழையை நீங்கள் பெறுவீங்க. எல்லா விதத்திலும் எல்லா விதம் எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமானதும் சரியானதாகவும் இருக்கிறதுனால கவலை தேவையில்லை. நிச்சயமாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அதி அற்புதமான யோகம் உண்டு. உங்களுடைய மனக்கவலை, உங்களுடைய மனக்குறை நீங்கும். எல்லா விதமும் நல்ல பலன் உண்டு. குலதெய்வ அருள் கிடைக்கும், வெற்றி உண்டு. காதல் வெற்றி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை அமையிறது, இரண்டாம் திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம்னு எல்லாமே நல்லா இருக்குங்க. தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். இந்த சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் இதுவரையிலும் வந்து உங்களை யாரும் பெருசாக கண்டுக்கலை, மதிக்கலை, உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கான மதிப்பு கொடுக்கல. ஆனால் இனி மதிப்பு கிடைக்கும், கண்டுக்குவாங்க, மரியாதை இருக்கும், உங்களை நம்பி இருப்பாங்க, உங்களை சார்ந்து இருப்பாங்கன்னு எவ்வளோ விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் யோகம் நிறைந்த காலகட்டம் வெற்றிகரமாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.